இந்த இடத்துல நான் தியானம் பண்ணி சொல்றேன், இந்த ஆத்மா புனிதமான ஆத்மா. ஆத்மாக்கள்ல ரெண்டு விதம் இருக்குது. வாழும் போதே 4 பேருக்கு துன்பத்தை கொடுத்து உடலை விட்டால் அது தீய ஆத்மா. அதுக்கு பேர் என்ன? பேய் பிசாசுன்னு சொல்லுவோம். நான் வாழும் காலத்திலேயே 4 பேருக்கு நல்லதை செய்து விட்டு பிரிந்த ஆத்மா புனிதமான ஆத்மா. இது குட்கர்மா. எது? 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடிய ஆத்மாவுக்கு பேரு குட்கர்மா, அதாவது புனிதமான கர்ம வினைகளை கொண்ட ஆத்மா. அது மகான்களுக்கு சித்தர்களுக்கு கிடைக்கும். வாழும் போதே பிறருக்கு துன்பத்தை கொடுத்து உடலை விட்டு பிரியக்கூடிய ஆத்மா தீய ஆத்மா. அததான் பேய் பிசாசுன்னு சொல்றோம். இங்க உட்கார்ந்து நான் தியானம் பண்ணும்போது இது மகா ஆத்மாவா? இது நான் சாதாரண ஆளுங்கிற MSc yoga பட்டதாரி, நானு ஹியூமன் எக்ஸலன்ஸ் ஃபார் யோகா முதுநிலை பட்டதாரி நான் பேசிட்டு இருக்கேன். நான் வந்து சாமியார் கிடையாது. நான் சாமி யாருன்னு தெரிஞ்சவன், ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சவன். பல ஆத்மாக்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது. அந்த பிரீக்வன்சி, அந்த மனதோடு அதே கம்பீரத்தோடு அதே குணாதிசயங்களோடு நாம் விளங்குகிற போது அது கனெக்ட் ஆகும். இங்க உட்கார்ந்து இருக்கும் போது தெளிவா தெரியும், என்னமோ உடம்புக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வந்து இறங்குற மாதிரி இருக்குது. முகம் அப்படி தேஜஸோட பளிச்சுன்னு மாறுது. நான் மத்தியானத்துல சாப்பிடலையே, எனக்கு இப்ப நான் சாப்பிடாம பட்னி கிடந்து பேசுற மாதிரியே தெரியுது. மத்தது இறந்தவர்கள், மற்றவர்கள் தீய சக்தியோடு இறந்தவர்களை சுடுகாடுன்னு சொல்றோம். இது புனிதமான ஆத்மா. இது வந்து மகான்களோடு இணைந்த ஆத்மா. இது மகா ஆத்மா. இங்க வந்து உட்கார்ந்து மனதிற்கு அமைதி கிடைக்குது. இல்லைன்னா எப்படி லட்சக்கணக்கான பேர் வருவாங்க? லட்சக்கணக்கான பேர் எப்படி பார்க்கறதுக்கு வருவாங்க? காந்த சக்தி நிறைந்த ஆத்மா, எல்லாத்தையும் ரப்பர் மாரி இழுக்குது. இப்ப மணி 8 அந்த மாதிரி இருக்கும். இந்த இரவு நேரத்திலையும் இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் சார சாரையாக வருகிறார்கள், சார சாரையாக வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னா அது புனிதமான ஆத்மாவாக இருக்கிறதுனால தானே. அது மகா ஆத்மா, அது சித்தருடைய ஆத்மா, அது சித்தர் பீடமாகவே இது விளங்க போகிறது. அதை நான் உணர்ந்தேன். மகா ஆத்மா, அந்த கேப்டனுடைய ஆத்மா பிரம்மாண்டமாக ஆத்ம பலத்துடன் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இங்க தீய சக்தி உள்ள நுழையவே முடியாதுங்க. தீய சக்தி உள்ள நுழையவே முடியாது. அதுக்கு யார பிடிச்சிருக்கதோ, இப்ப நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா, உங்களையே பிடிச்சிருந்தாதான் இங்க வந்து நீங்க வீடியோ எடுக்க முடியும். கொஞ்சமாவது அது மேல உங்களுக்கு அந்த எல்லளவு கருணை இருந்தாதான் உள்ளே வர முடியும், இல்லைன்னா வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு மகா சக்தியாக இருக்கிறது. ஏன்னா எனக்கு தெரியும், வாழும் காலத்துல இருக்கக்கூடிய பவரை விட இது பல ஆயிரம் மடங்கு அல்ட்ரா பவராக உடலை விட்ட பிறகு அந்த ஆத்மா குடிகொள்ளும். அப்படி குடிகொண்டதுனால தானே உலகத்துல இருந்து எந்தெந்த மூலையில இருந்தோ எல்லாரும் சாரசாரையா சாரசாரையா வந்து கொண்டே இருக்கிறாருங்களே. அப்பனா அது புனிதமான ஆத்மா. இதை விட என்ன உதாரணம் நமக்கு வேணும்? இது ஒரு சித்தர்களுடைய பீடமாக இது விளங்க போறது. மிகப்பெரிய ஒரு சித்தராக ஒரு மகானாக தான் என்னுடைய பார்வைக்கு கேப்டன் ஐயா அவர்கள் தெரிகிறார்கள்.
நீங்க அந்த ஆத்மாக்குள்ள புகுந்து ஐயா மாதிரி பேசுவீங்களா?
தாராளமா. அதாவது ஆத்மாவுக்குள்ள புகுந்து ஐயா மாரி பேசுவீங்களா? ஐயா மாரி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தேன், புரியுதுங்களா? நான் சினிமா துறையில சில வாய்ப்புகள் கேட்கும்போது விஜயகாந்த் சார் மாதிரி எனக்கு பேச தெரியும், கேப்டன் ஐயா மாதிரி பேச தெரியும், எங்க பேசி காட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் பேசி காட்டுவேன். அப்ப சின்ன வயசுல நான் பேசி காட்டுவேன். அது பேசி காட்டும் போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா இது குரல்லே காந்த குரலா இருக்குதே. அதனால ஒரு ஒரு சீரியல்ல நடிக்கிறேன், நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. அதாவது அந்த ஒரு டைரக்டர் போய் கேட்கறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. அவரு நீங்களும் வாங்கன்னு சொல்றாரு. உனக்கு என்ன திறமை இருக்கு, என்ன தெரியும்னு கேட்டாரு. நான் கேப்டன் மாதிரி பேசுவேன்னு சொன்னேன். எங்க பேசி காட்டுன்னாரு. அப்ப சின்ன வயசுல எதாத்தான் பேசுறது இன்னும் மறக்கல எனக்கு. துண்டு தூக்கி தோல்ல போட்டோம்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். அதே துண்டு தூக்கி இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம். அந்த துண்டை தூக்கி அப்படி வச்சேன்னா பட்டைய கிளப்ப போறேன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே கோ டைரக்டர் அசிஸ்டன்ட் எல்லாம் ஏந்திச்சு கைக்கு தட்டி என்னை ஓடி வந்து அந்த டைரக்டர் எல்லாம் கட்டி பிடிச்சிடா. விஸ்வநாதன், அந்த டைரக்டர் பேர் வந்து விஸ்வநாதன், சாலிகிராமத்துல தான் இருக்கிறாரு. தர்ம யுத்தம் சீரியல் பேர். நிழல்கள் ரவி, கௌசல்யா மேடம் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க அந்த சீரியல்ல. நடிச்சா அந்த ஒரு சீரியல்ல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி வந்தது. அது போதும், நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு 3 வருஷம் இருந்து அங்க போராடி பார்த்தேன். நான் இருந்ததும் எங்கன்னு பாத்தீங்கன்னா சாலி கிராமத்துல கேப்டனுடைய வீட்டுக்கு மூணாவது வீடு அந்த கார்னர் வீட்டுல செகண்ட் ஃப்ளோர்ல அந்த ஒரு டைரக்டர் கூட நானும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து சில விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். மாடியில ஜன்னல்ல இருந்து இவங்க வீட்டு மாடியை பார்த்து பார்த்து ரசிப்பேன், பார்த்து பார்த்து ரசிப்பேன். வந்து ஸ்கிப்பிங் விளையாடுவாங்க, சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப நான் அவர் வந்து எனக்கு வந்து ரோல் மாடல் என்னுடைய வாழ்க்கையில. நான் இப்ப பேசுறேன் பாத்தீங்களா, இது பேசுறதுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடியது இந்த கேப்டனுடைய சக்தி. அந்த தைரியத்தை கொடுத்தது அந்த கேப்டனுடைய சக்தி.
ஐயா உங்க பேருங்க ஐயா?
என் பேரு நோக்கு வருமா ஆசான், வாசியோக சித்தர் சிவமுருகன்.
நம்பர் சொல்லிடுங்க.
நம்பர் 9842593354. வாட்ஸ்அப் மட்டும் தான் எடுப்பேன் நான். வாட்ஸ்அப் கால்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணா நான் கால் பண்ணுவேன். 9842593354. நோக்கு வருமத்துல கண்ணு டிஸ்டன்ஸ் ஹீலிங் உண்டு. கண்ணால பார்த்து நிறைய வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. இது நம்ம கிட்ட எதுவுமே கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். பிரபஞ்ச சக்தி ஒண்ணு இருக்குது இல்லையா? கண்ணை மூடி அமைதியானா எல்லாருக்குள்ளேயும் அந்த பிரபஞ்ச சக்தி உள்ள இறங்கும். மனதின் அலைச்சூழலை கண்ணா பின்னான்னு ஓட விடாம அமைதியா இருந்து அந்த பிரபஞ்ச சக்தியை உள்ள இறக்கிட்டாலே தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். இங்க பிரச்சனை என்னன்னா மனம். மனம் அது செம்மையானா மந்திரங்களை ஜபிக்க தேவையில்லை. எனக்கு மட்டும் அந்த சக்தி இருக்குன்னு சொல்லல. யாரு கண்ணை மூடி உட்காந்து 20 நிமிஷமாவது மூச்சு காத்த கவனிச்சாலே, பேச்சை குறைத்து மூச்சை கவனித்தாலே பல விதத்துல ஆரோக்கியம் கூடும், மோட்சம் பெறலாம். பேச்சை குறைத்து மூச்சை கவனித்தால் மோட்சம் பெறலாம். மூச்சு காத்து ஒண்ணு கவனிச்சாலே போதுங்க. அவ்வளோ அற்புதமான கலைகள் நிறைந்த நாடு இந்த தமிழ்நாடுங்க. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஆத்மா கிட்ட எல்லாம் உட்கார்ந்து நம்ம சில விஷயங்களை செய்யும் போது, சிலம்பம் விளையாடுறாங்க, கராத்தே சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப ரெண்டு பேர் வந்து சிலம்பம் அந்த நெருப்பை சுத்தி சிலம்பம் விளையாண்டு காமிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு ஒரு மகத்துவமான எல்லா விதத்திலையும் இளைஞர்கள் மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்ற நினைத்த புனிதமான ஆத்மா கேப்டனுடைய ஆத்மா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்க டிவி பேர் எனக்கு தெரியல, makkalmedia. makkalmedia என்ன பேட்டி எடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். makkalmedia சிறப்பான முறையில பல பேருக்கு நன்மையை செய்யக்கூடிய மீடியாவாக, ஏன்னா மீடியானாலே சாதாரண விஷயம் கிடையாது. நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த குழந்தைகள், இளைஞர்கள், நாளைய தலைமுறை கையில தான் இந்த நாடே இருக்கிறது. இந்த நாடே நாளைய தலைமுறையில கையில தான் இருக்குது. அப்போ சிறந்த ஒரு விஷயத்த அந்த மீடியா கொண்டு போய் கொடுக்கும்போது நாட்டினுடைய முன்னேற்றமும் இந்த மீடியாக்குள்ள இருக்குது. அந்த அற்புதமான புனிதமான பணியை செய்யக்கூடிய தாங்களோ தங்களோட அன்பு குடும்பமோ கேப்டன் அருளால, 18 சித்தர்களோட அருளால நிறைவோடு வாழ வேண்டும், நீடோடி வாழ வேண்டும். ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா புகழும் இறைவனுக்கு.